பட்சிராஜன் பெரிய திருவடி என்று அழைக்கப்படும் கருடன் எழுந்தருளியுள்ளார். கருடன் சால கிராமம் கருங்கல் திருமேனியுடன் இருப்பதால் பெருமாளுக்கு பூஜை ஆனதும் இவருக்கும் ஆறுகால வழிபாடு நடைபெறும். நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த பெருமாளை சுற்றி வந்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும், எல்லா விதமான மன நோய்களும் விலகும். வியாழக்கிழமையில் கருடனுக்கு வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை செய்தால் திருமணத்தடை, புத்திர பாக்கியம், நாகதோஷம் நீங்கும். இங்கு கருடாழ்வார் தனி சன்னதியில் உடலில் ஒன்பது நாகங்களுடன் அருள்பாலிக்கிறார். இவருக்கு ஆறு காலமும் மோதக நெய்வேத்தியம் படைக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுகிறது என்பது சிறப்பிலும் சிறப்பு. உற்சவ காலங்களில் மரத்தால் அல்லது பிற உலோகங்களால் செய்யப்பட்ட கருடன் தான் வீதியுலா செல்வார். ஆனால் இங்கு கருட சேவையின் போது கற்சிலையாக இருக்கும் மூலவரே வீதியுலா செல்கிறார். இவரை கருவறையில் இருந்து வெளியே எடுத்து செல்லும் போது முதலில் நான்கு பேர் இவரை சுமந்து வருவார். பின் அப்படியே பதினாறு, முப்பத்தி ரெண்டு என பெருகி இறுதியில் பலர் இவரை சுமக்கிறார்கள். இவர் வெளியில் இருந்து மீண்டும் கருவறை நோக்கி வரும்போது அதே எண்ணிக்கையில் ஆட்கள் குறைந்து பின் கருவறையில் வைக்கின்றனர். கருடரால் சிறப்பு பெற்ற இத்தலத்தில் சில வருடங்களுக்கு முன்பு வரையில் உச்சிக்கால பூஜையில் இரண்டு கருடர்கள் வந்து நெய்வேத்திய பொருட்களை உண்டு வந்ததாம். அவற்றின் மறைவிற்கு பிறகு பிற்காலத்தில் அதற்கென தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு மோட்ச தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். மயூரசம்மன் வடித்த அந்த கல் கருடன் இன்றளவும் அப்படியே நாச்சியார் கோயில் என்று அழைக்கப்படும் திருநறையூரில் நிற்கிறது. மார்கழியிலும் பங்குனியிலும் பிரம்ம உற்சவம் நடைபெறுகிறது. கருட சேவையின் போது பிரம்மாண்டமான அந்த கல் கருடனை முதலில் நால்வரும் பின் வெளிப்பிரகாரத்திற்கு வரும் வரை இரண்டிரண்டு மடங்காக அறுபத்தி நான்கு பேர் வரை தூக்கி வர வேண்டியிருக்கிறது. அது மட்டுமின்றி ஆலயத்தை விட்டு வெளி வந்ததும் கல் கருடனின் மேனியில் மனிதர்களைப் போல் வியர்வை வழிய தொடங்குகிறது. பட்சிராஜன் என்ற பெயரோடு இங்குள்ள கல் கருடன் ஐந்தடி உயரத்தில் கம்பீரமாக காட்சி கொடுக்கிறார். மற்ற கருடனுக்கு இல்லாத ஒன்பது நாமங்களுடன் காட்சி கொடுக்கிறார். இவர் பெரிய வரப்பிரசாதி. ஏழு வாரங்கள் தொடர்ந்து இவரை வேண்டிக் கொண்டு அர்ச்சனை செய்து வந்தால் நினைத்த காரியம் நடக்கும். வியாழக்கிழமை தோறும் அமுத கலசம் என்ற பிரத்யேக நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. பைத்தம் பருப்புடன் வெல்லம் ஏலக்காய் கலந்து செய்யப்படும் இனிப்பு நெய்வேத்தியம் அது. கல் கருடன் உடலில் ஒன்பது இடங்களில் நாகர் உருவம் அமைந்துள்ளது. இவருக்கு பூஜை செய்தால் நாகதோஷம் நீங்கும். இந்த கருடனுக்கு கஸ்தூரி, குங்குமப்பூ, புனுகு சட்டம் முதலியவற்றை வாழைச்சாற்றில் கலந்து இவரது திருமேனியில் சாற்றுவோர் எல்லா இஷ்ட சித்திகளையும் பெறுவர். இங்கு கல் கருட சேவை மிகவும் சிறப்பானது. ஆடி மாதத்தில் சுவாதி நட்சத்திர நாளில் கல் கருடனுக்கு சிறப்பாக விழா நடைபெறுகிறது. ஆடி மாதத்தில் வரும் சுக்ல பஞ்சமி திதியில் வணங்குபவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கன்னி பெண்களுக்கு நல்ல கணவனும் கிடைப்பார். திருமணமான பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். கருடனின் திரு நட்சத்திரமான சுவாதி அன்று இங்குள்ள கல் கருடனுக்கு அர்ச்சனை செய்வது நல்லது. கருட பஞ்சமி நாளான கல் கருடனை தரிசனம் செய்வோம். விசேஷ கல் கருடன் மூலவராகவும் உற்சவராகவும் இங்கு காட்சியளிக்கிறார்.